வேல் என்பது மூலஸ்தானத்திலேயே இருந்து அனுகிரகம் செய்யக்கூடிய அளவுக்கு ஆற்றல் நிறைந்தது முருகப்பெருமானுக்கு மொத்தம் மூன்று சக்திகள் இச்சாசக்தி கிரியாசக்தி சக்தி இந்த இச்சா சக்தியாக வள்ளியும் தெய்வயானையும் ஞான சக்தியாக வேலாயுதத்தையும் சுவாமி வச்சிருக்கிற சிவபெருமான் என்ன பண்ணாரு உலகத்துல இருக்கிற அனைத்து சக்திகளையும் அண்டம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடிய அனைத்து ஆற்றல்களையும் ஒன்றாக திரட்டி அது அப்படியே ஒரு வார்த்துல ஊட்டி எடுத்தா எப்படி தக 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 மின்னும் அந்த வேலை அப்படியே தூக்கி முருகன் கையில சிவபெருமான் கொடுக்கல அம்பாள் கையில கொடுத்த கொடுத்து என்ன தெரியுமா சொன்னாரு இந்த வேலை சக்தி வேலாக நீ முருகன் இடத்துல கொடு அப்படின்னு அவர் சொல்ல அம்பாள் வாங்கி அந்த வேல்ல தன்னுடைய சக்தியை அவள் சேர்க்கிறா சேர்த்த பிறகு அந்த வேலை முருகப்பெருமானுக்கு அம்பாள் தான் கொடுக்கிறார் அந்த என்ன நினைக்கிறீங்க எல்லா அந்த வேலுக்கு அது ஆயுதம் மட்டும் கிடையாது அது காக்கும் பொருளும் கூட ஒரு ஆயுதம் அழிக்கதானே செய்யும் அது எப்படி காக்கும் அப்படின்னு நாம நினைக்கலாம் கத்தி இருக்குது அந்த கத்தியை வச்சு கொலையும் பண்ண முடியும் ஆனா அதே கத்தியை வச்சு ஆபரேஷனும் பண்ண முடியும் இல்லையா வேல் என்பது பகைவர்களுக்கு அழிக்கும் பொருளாகவும் பக்தர்களுக்கு காக்கும் பொருளாகவும் இருந்து நம்மை அரணாக காக்கக்கூடும்